அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேதுவுடன் இணையும் சுக்கிரனால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைவதோடு மட்டுமல்லாது அங்கு மோட்சக்காரகரான கேதுவுடனும் இணைகிறார். ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக கர்மஸ்தானமாகிய 10இல் நுழைவது பல வகையில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இயற்கையாகவே நிழல் கிரகமான ராகு கேதுவின் குருவாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் கேதுவுடன் இணைவதால் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை கேதுவுடன் இணைந்து ராகுவின் மீது பதிக்கிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டக பாதிப்புகள் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் கேது ராகு நிலை கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் சிரமங்களும் நிச்சயமாக இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பால் கட்டுக்குள் வரும். எனவே உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கேதுவுடன் இணையும் சுக்கிரனின் அமைப்பால் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது. இயற்கையாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாழ்க்கை போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இல்வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டும் என்றாலும் சரி, சௌகரியமான சூழல் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றாலும் சரி, சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட வல்லமை பெற்ற சுக்கிரன் இந்த வேளையில் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைவதால் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உருவாகுவதோடு மட்டுமல்லாது இயற்கையாகவே சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அபசு பலன்களை கொடுத்தாலும் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் பொதுவாக கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் வலம் வரும்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் ரீதியான வளர்ச்சி மிக வலுவாக உயரும் தருணமாக அமையும். அது மட்டுமல்லாது வாழ்க்கை துணை வழியில் நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாக தானாகவே நடைபெறக்கூடிய நல்லவையாக நிறைவேறும். தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புகழ், வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் கிடைக்கும். அது மட்டுமல்லாது கேதுவும் பொதுவாக தொழில் ஸ்தானத்தில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். எனவே இந்த வேளையில் கேதுவாலும் சிறப்பான நன்மை உயரக்கூடிய தருணமாக அமைந்திருக்கிறது. அதே சமயம் ராகு அர்த்தாஷ்டக ராகுவாக 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் அவரால் ஏற்படக்கூடிய சிரமம் குறையும் தருணமாகவும் அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இயற்கையாகவே ராகு கேதுவை சுக்கிரன் கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் அதற்கான பதில் இயற்கையிலே இருக்கிறது. ஏனென்றால் சுக்கிரனின் வாகனமாக குதிரை பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமான ராகு கேதுவின் சாராம்சமாக பாம்பு பார்க்கப்படுகிறது. பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய கிரகமாக இருப்பதுதான் நிழல் கிரகமான ராகு கேது. இந்த பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது என்றால் குதிரையிலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும் என்று சொல்வார்கள், முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து பாம்புவின் விஷத்தில் இருந்து தான் தயாரிக்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ஒரு பாம்பு கொடூர விஷத்தன்மை கொண்ட பாம்பு மனிதனை தீண்டிவிட்டால் அந்த விஷத்தன்மைக்கு ஏற்றவாறு மனிதனுடைய வாழ்வு சில மணி நேரங்களில் முடிந்துவிடும். அவ்வளவு வீரியமும் சக்தியும் வாய்ந்த ஒன்றாக பாம்புவின் விஷமானது அமைந்திருக்கிறது. அதே வேளையில் அந்த பாம்புவின் விஷத்தை முறிக்க மாற்று மருந்து எப்படி தயாரிக்கிறார்கள் என்று பார்த்தால் அந்த பாம்புவின் விஷத்திற்கு ஏற்றவாறு மருந்து தயாரிக்கப்படுகிறது. ஏனென்றால் விஷத்தன்மை கொண்ட பாம்புகளை பிடித்து அதில் இருக்கக்கூடிய விஷத்தை மட்டும் ஒரு குடுவையில் சேகரிக்கிறார்கள். குடுவையில் சேகரிக்கக்கூடிய விஷத்தை முழுமையாக அதை ஒரு குதிரையின் மீது செலுத்துவார்கள். அப்படி குதிரையின் மீது செலுத்தும் போது குதிரையின் உடலில் அதற்கான இயற்கையாகவே எதிர்படக்கூடிய பாம்புவின் விஷத்தை முறிக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல் தோன்றும். அப்படி தோன்றியவுடன் குதிரையின் உடலில் இருந்து குறிப்பிட்ட அளவு இரத்தத்தை எடுத்து அந்த இரத்தத்தில் இருந்து தோன்றியிருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை பிரித்தெடுத்து அதிலிருந்துதான் முழுமையாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது என்று சொல்லக்கூடிய பாம்புவின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து தயாரிக்கப்படுகிறது. பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து எப்படி குதிரையிலிருந்து தயாரிக்கப்படுகிறதோ அதே போன்றுதான் பாம்புவின் சாராம்சத்தை கொண்ட ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குதிரையின் சாராம்சமாக சுக்கிரனின் வாகனமாக இருக்கக்கூடிய குதிரையால் கட்டுப்படுத்தப்படுகிறதோ அதுபோன்று மனித வாழ்விலும் மிக பெரிய அளவிலான சிரமங்களை உறுதியாகவே சுக்கிரன் ராகு கேதுவால் ஏற்படும் போது முழுமையாக கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பாருங்க. அதிலும் இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான தொழில் ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பெருகக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் எதிர்கொள்ளக்கூடிய மிக சிறப்பான வலுவான ஆற்றல் என்பது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. இந்த தருணத்தில் திறன் மேம்படும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி திறனை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல விஷயங்களை நன்கு கற்று தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடுமாற்றம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கூட மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய முழு திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடும் இனிமையான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது என் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு யாராலும் தீர்வு சொல்ல முடியாது, மீளவே முடியாத பிரச்சனை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சிக்கும் சந்தர்ப்பத்திற்கும் உருவாக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் திறன்பட செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டு. நிலுவையில் இருக்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பாதியில் நின்ற பணிகள், பல வகையில் சிக்கலை ஏற்படுத்திய பணிகள் போன்ற அனைத்தையும் விரைவாகவும் துரிதமாகவும் நுட்பமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நிதிநிலை சார்ந்த நிலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எதிரிகளும் நண்பராக மாறக்கூடிய அற்புதமான வேலையாக சுக்கிரன் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மிக பெரிய அளவில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் உள்ளிட்டவை நீங்குவதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் பிறக்கும் சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி உடல்நலம் மிக வலுவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது உற்சாகத்துடனும் துடிப்புடனும் சுறுசுறுப்பாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அது மட்டுமல்லாது உங்களது அனுபவபூர்வமாக இதை உணர்ந்து கொள்ளலாம். காதல் வாழ்க்கை இனிமையாக அமைவதோடு மட்டுமல்லாது திருமண வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும் தருணமாக சுக்கிரன் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எந்த ஒரு செயல் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதிகார தோரணையில் செய்து முடிக்காமல் சுக்கிரனின் சாராம்சம் நிறைவாக கிடைப்பதால் அன்பால் சாதித்து காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைதுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கேதுவுடன் இணைந்திருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தானாகவே உங்களை தேடி வரும். பல சிக்கலுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றத்திற்கான வழியையும் உருவாக்கி கொடுக்கும். சரியாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனின் நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதம் சிக்கல் எதுவாக இருந்தாலும் தானாக நடக்கப் போகும் நல்லதாக அவற்றில் சிறப்பான மாற்றம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது.